மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வரலாற்று சிறப்புமிக்க அவையில் நேற்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பெயரால் திருச்சியில் நூலகம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பிற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அவையில் உள்ளவர்களெல்லாம் மெத்த படித்தவர்கள், இந்த அவையில் உள்ளவரெல்லாம் அனுபவம் வாய்ந்தவர்கள், இந்த அவையில் உள்ளவரெல்லாம் தமிழ்நாட்டையும் இந்திய தேச மண்ணையும் நேசிப்பவர்கள். இரண்டு ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஒரு ஒப்பந்தம் கச்சத்தீவு கையெழுத்தானது, இன்னொரு ஒப்பந்தம் வெஜ் பேங்க் என்றானது. எவ்வளவு கொடுத்தார்கள்? 285 ஏக்கர் கொடுத்தார்கள். எடுத்தது எவ்வளவு? இன்று india முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் தொழில் மல்டிநேஷன்ஸ் கம்பெனி எல்லாம் தமிழ்நாட்டை நோக்கி ஏன் வருகிறது? இங்கே வந்தால் தொழில் தொடங்கலாம், இங்கே வந்தால் லாபம் ஈட்டலாம், இங்கே வந்தால் அமைதியான முறையில் ஒரு தமிழகம் ஒரு பூங்காவாக, அமைதி பூங்காவாக இருக்கிறது வருகிறார்கள். அவர்கள் முதலீடு கொண்டு வருகிறார்கள், நாம் நம்முடைய இடத்தை கொடுக்கிறோம். அவர்கள் முதலீடு கொள்ளுவர், நம் மனித உழைப்பை கொடுக்கிறோம். இதுதான் பண்டம் மாற்றும் முறை. 285 ஏக்கர் இடத்தை கச்சத்தீவை கொடுத்துவிட்டு 4000 சதுர மைல், 6500 கிலோமீட்டர் இந்த இடத்தை இந்தியாவிற்கு கொண்டு வந்தது யார்? அன்னை இந்திரா காந்தி அல்லவா? மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம்.